கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 நவம்பர் மாதம் 16ஆம் தேதி நிகழ்ந்த சூரிய பெயர்ச்சி காரணமாக அடுத்து வரக்கூடிய ஒரு மாத காலகட்டத்திற்கு என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையின் ஏற்படுகின்றது என்று இந்த பதிவில் பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானின் தகப்பனாராக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்சம் நிவர்த்தி பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்குள் பலமாக நீச்சம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். விருச்சிகம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவானால் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் ராஜகிரகமாக உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பெற்று 10ஆம் இடத்தை பலப்படுத்துவது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க கிரக சஞ்சார அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனி பகவானின் தகப்பனாராக இருக்கக்கூடியவர் சூரியன். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழரை சனி காலகட்டத்தின் கடினமான காலகட்டமான ஜென்மசனி காலகட்டமாக நல்ல பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்க முடியாத அமைப்பில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்லபல முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து உருவாக்கிக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களுக்கு வித்திடக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரிய பகவானை பொறுத்தமட்டில் பல்வேறு விதங்களான பணிகளில் தன்னுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்தக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் அதிகாரமும் ஆளுமையும் மிக்க பொறுப்புகள் உங்களை தேடி வர வேண்டுமென்றால் சூரியனின் அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம் என்பது யாராலும் மறுக்க முடியாத கருத்தாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த அமைப்பில் தற்போது உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார் சூரிய பகவான். எனவே நல்லபல மாறுதல்களை முன்னேற்றங்களை கண்டிப்பாக இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாக ஏற்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உடல் உபாதைகளில்லாத வாழ்க்கையை மிகச்சிறப்பான வாழ்க்கையாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட உடல்நல ஆரோக்கியத்தில் திருப்திகரமான சூழ்நிலைகள் கிடைக்க வேண்டுமென்றாலும் அதில் சூரிய பகவானுடைய பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இதற்கும் மேலாக திடகாத்திரமான சரியான முடிவு எடுக்க வேண்டுமென்றாலும் சூரிய பகவான் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். உங்களுடைய தசாபுத்தியில் சூரியன் வலுவாக அமர்ந்திருந்தால் அதிகாரமும் தலைமை பண்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. அதே நேரம் உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகத்திலும் சூரியன் பலமாகிருந்தால் இருவருக்கும் தலைமை ஏற்பதில் போட்டிகள் ஏற்படலாம். கணவன் மனைவி இருவருக்கும் சூரியன் சமமாக சரியாக அமையவில்லை என்றால் கண்டிப்பாக ஒரு சரியான முடிவெடுக்க முடியாமல் தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாமல் பல்வேறு விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் வாழ்க்கையில் வரவைத்துக் கொள்வார்கள் என்பதுதான் யதார்த்தமான கருத்தாகும்.
உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக சூரிய பகவானுடைய பங்களிப்பு மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு கர்மத்திற்குள் சூரியன் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டமாகும். ஏனெனில் சூரியன் கோச்சாரத்தில் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது அதீதமான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான 10ஆம் இடமான வேலை தொழில்ஸ்தானத்திற்குள் தற்போது பயணித்துக் கொண்டிருப்பதால் மிகச்சிறப்பான வியாபாரம் மற்றும் தொழில் வளம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் வருமானங்களை அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமைவதற்கான அதிர்ஷ்டயோகம் உறுதியாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுகிறது என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்துமில்லை. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலும் சரியான முடிவுகளை எடுக்க வேண்டுமென்றால் அதற்கு சூரியன் பலமாக இருக்க வேண்டும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு தொழில்ஸ்தானத்திற்குள் சூரியன் பலமாக இருப்பதால் உங்களுடைய தொழில் வியாபாரம் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். இவ்வாறு முதலீடுகள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் மிகப்பெரிய அளவில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளை சூரிய பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். நிதி நிறுவனங்களின் ஆதரவு பலமாக இருக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் சூரிய பகவானால் அடித்து நொறுக்கப்படுகின்றன. உத்தியோகத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் சூரியனை கண்ட பனி போல் விலகும். சக ஊழியர்கள் மேலதிகாரிகள் உங்களுடைய பணி திறமையை பார்த்து பாராட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவரையில் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் இந்த தருணங்களில் நிறைந்து கிடைக்கும். பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் கிடைப்பதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உள்ளது என்பதை சூரிய பகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றார். தற்போது ஏழரை சனி காலகட்டத்தின் நடுப்பகுதியான ஜென்மசனி காலகட்டத்திலிருந்து கொண்டிருக்கின்ற கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சியின் காரணமாக அமைந்திருக்கக்கூடிய சூரிய பகவான் அமைப்பால் அடுத்த ஒரு மாத காலகட்டம் மட்டுமில்லாமல் 2 மாத காலகட்டங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக சூரியனின் அமைப்பு காரணமாக இனிதாக முழுமையாக உங்களை தேடி வரும். ஏனெனில் தற்போது 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒரு மாதம் கழித்து ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைவதும் மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே 2 மாத காலகட்டங்களுக்கு சூரிய பகவானால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் நல்ல முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிகளுக்கும் வித்திடக்கூடிய விதத்தில் புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரிய பகவான் உறுதி செய்கிறார். உங்களுக்கு குடும்பம் ரீதியாக ஜென்மசனி காலகட்டமாக இருந்தாலும் கூட குழந்தை பாக்கியம் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடைதாமதங்களும் தோஷங்களுமில்லாமல் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இடம் வாங்குதல், புதிய வீடு கட்டுதல் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல், வளைகாப்பு காதுகுத்து புதுமனை புகுவிழா புதிய கடை திறப்பு விழா போன்ற பல்வேறு விதங்களான முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களை சூரிய பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் அதில் அலைச்சல்களில்லாமலும் சிரமங்களில்லாமலும் சிறிய முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடக்கிறது. நல்ல வரனை தேடி கண்டுபிடித்து நிச்சயம் செய்வதற்கான மிகச்சிறப்பான தருணமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நீண்ட காலங்களாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கின்ற முன்னேற்றங்களுக்கு வழிவகுப்பதற்கான சாத்தியக்கூறுகளையும் துல்லியமாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். திருமணத்திற்கு நல்ல வரன் உங்களுடைய வீடு தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்திலிருந்து வந்த பெரிய அளவிலான தொல்லைகள் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக நீங்கி உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக உண்டு. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்தாலே பல்வேறு விதங்களான சிரமங்களை பிரச்சனைகளை சிறப்பாக எதிர்கொள்வதற்கான சக்தி கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கின்றபோது இந்த தருணம் ஜென்மசனி காலகட்டமாக இருந்தாலும் கூட நல்லபல வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார் சூரிய பகவான். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் சூரியன் நுழைந்திருப்பதால் நீண்ட காலங்களாக உத்தியோகத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான சலுகைகளும் இந்த காலகட்டத்தில் உறுதியாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். சூரிய பகவானால் இந்த தருணங்களில் உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்துள்ளது. மனதிலிருந்து கொண்டிருந்த வெறுப்புகள் விலகி அனைவரையும் அரவணைத்து தலைமை பொறுப்பேற்று நடத்துவதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கண்டிப்பாக கிடைக்கிறது. சூரியன் மிகவும் வலுவாக 10ஆம் இடத்தை பலப்படுத்துவதால் வியாபாரத்துறை தொழில்துறையில் புதிய தொழில் துவங்குதல் போன்ற வியாபாரம் மற்றும் தொழிலுக்கான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நியாயமற்ற போட்டிகளாக இருந்தாலும் அவை அனைத்தையும் மிகச்சிறப்பாக எதிர்கொள்வதற்கான தைரியத்தை அதீதமாக சூரியன் வாரி வழங்குகிறார். சூரிய பகவான் 10ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் புதிய ஆர்டர்கள் அதிக அளவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. முன்பணமில்லாமல் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்களில் நல்ல சுமூகமான தீர்வானது இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான நிதி சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் இந்த தருணங்களில் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு பலம் சேர்க்கிறார்.
எனவே எதிர்பார்த்ததை விட கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இந்த நேரங்களில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய படைப்புகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதற்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவிலான அபாரமான வரவேற்பு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உறுதியாக கிடைக்கிறது. கடன் வாங்காமலேயே பல்வேறு விதங்களான புதிய திட்டங்களை செயல்படுத்த முடியும். அரசியல் ரீதியான விஷயங்களிலும் இந்த காலகட்டத்தில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களை சூரிய பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். கும்பம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியரின் கல்வியில் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானோடு இணைந்து இருப்பதால் சூரிய புதாதிபத்தி யோகம் பலமாக உருவாகி இருப்பதால் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் செவ்வாய் ராசிக்கு 6ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது சூரியன் 10ஆம் இடத்தை பலப்படுத்துவதால் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் எந்தவிதமான சிரமங்களுமில்லாமல் உறுதியாக கிடைக்கும். மாநில மத்திய அரசாங்கத்தின் உதவிகளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றபடி சிறப்பாக வந்து சேரும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல ஏற்றங்கள் உண்டு. சுக்கிரன் லாபத்திலும் குரு சுபத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சூரியன் கர்மஸ்தானத்தை பலப்படுத்துவதால் நீங்கள் சுயதொழில் துவங்குவதற்கான வாய்ப்புகளும் வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல சந்தர்ப்பங்களும் மிகச்சிறப்பாக அமைகிறது. இந்த தருணங்களை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சிவபெருமானை வழிபடுங்கள்.